ஆசை ஆசையாய் இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே.
பார்த்து போ ஸ்வேதா.
ஆ பாய் பாய்.
ஓடியதை பாரு.
வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். நேரம் பார்த்து தான் காரெல்லாம் வருமா? என்ன காரை ஸ்டாப் பண்ணிட்டாங்க?
ஏ ஸ்வேதா, என்ன இங்க நிக்கிற?
கடைக்கு போலான்னு வந்திருந்தீங்கன்னா நீ என்ன இந்த பக்கம் இருந்து வர?
நம்ம வீட்டுக்கு தான் வந்தேன்.
ஓ சரி சரி.
நான் மார்னிங்கே அம்மா கூட வந்துட்டேன். நீ மாடியில இருக்கேன்னு சொல்லி பாட்டி சொன்னாங்க. அப்புறம் போய் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போனேன்.
ஓ ஓகே ஓகே. கார் டிஃப்ரெண்டாக இருந்துச்சா அதான் எனக்கு தெரியல.
ஆ, என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு என் காரை வந்துட்டு கொடுத்துட்டு அவன் காரை நான் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ சரி சரி.
சரி வா, நான் வீட்டுக்கு தானே போறேன், கார்ல ஏறு கூட்டிட்டு போறேன்.
இல்லை தீனா, நான் நடந்தே போயிடுறேன், பக்கம் தானே.
அதான் நானும் சொல்றேன், பக்கம் தானே, வா, நானும் அங்கே தானே போறேன், அப்படியே போகலாம்.
இல்லை நீ போ, நான் வரேன்.
கார்ல ஏறு.
ஐயோ, ஒரு வேளை சந்தோஷ்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டானா?
கிட்ட தான் சொன்னேன் ஸ்வேதா, கார்ல ஏறு. எப்படியாவது ப்ரப்போஸ் பண்ணிட வேண்டியதான். அவளுக்காக பொக்கே வாங்க போன நேரத்துக்கு கரெக்டாக அவளே வந்துட்டா. இதுதான் நல்ல சான்ஸு. ஸ்வேதா, ஏன் என்னாச்சு திரும்பி உட்காந்துட்டு இருக்கா?
ஆ
தலையா வலிக்குது?
இல்லை இல்லை, சும்மா தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஏன் காரை நிறுத்திட்ட?
இல்லை, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் ஸ்வேதா.
ஐயோ செத்தேன், சந்தோஷ் கூட பேசினதை பார்த்துட்டான் போல. ஆ சொல்லு தீனா, என்ன?
எனக்கு அதை எப்படி சொல்றது, இல்லை உன்கிட்ட அதை எப்படி கேட்கறதுன்னு எனக்கு தெரியல.
கன்ஃபார்ம் நம்ம பேசிட்டு இருந்ததை தான் பார்த்துட்டான்.
ரொம்ப நாளாவே உன்கிட்ட கேட்கணும் கேட்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன்.
ம்
நான் அப்படி கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காத, தயவு செஞ்சு. என்ன
என்னவா இருக்கும்?
ஒரு நிமிஷம். ஷாக்காவேன்னு எனக்கு எப்போவோ தெரியும். சின்ன வயசுலேருந்தே நீயும் நானும் ஒன்றா தான் வளர்ந்தோம். கொஞ்சம் வயசுக்கு மேலே உன் மேலே இருந்த பாசம் வந்து எனக்கு காதலாக மாற ஆரம்பிச்சிச்சு ஸ்வேதா. அதனால நீ என் காதலை ஏற்றுக்கிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்குவியா Shweta? I love you Shweta, I love you, love you so much.
Dheena, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரிஞ்சுதான் பண்றியா? நான் உன்னை அப்படி நினைச்சு பார்த்ததே இல்லை தீனா.
நானும் தான் ஸ்வேதா உன்னை அப்படி நினச்சதில்ல. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீ தனிமையிலே இருக்கு இல்லையா, உன் தனிமையை பார்த்து தான் எனக்கும் அந்த நினப்பும் மேலே வந்துச்சு.
இல்ல
உன் தனிமையில உனக்கு துணையா நான் இருக்கணும்னு நினச்சது தப்பா?
நகரும் நெருப்பாய் கொழுந்து விட்டெரிந்தேன், அணைந்த பின்பும் மணலின் மேலிருந்தேன்.
ஆமா தப்புதான்.
காலை பனியாக என்னை வாரிக்கொண்டாய்.
நேரம் கூட எதிரியாகிவிட, யுகங்களாக வேதம் மாறிவிட, அணைத்துக் கொண்டாயே பின்பு ஏனோ
இவன்கிட்ட நம்ம சந்தோஷம் லவ் பண்றதை சொல்லி தான் ஆகணும். இதுக்கு மேலேயும் சொல்லாம மறைச்சோன்னா நமக்கு தான் அது பாதிப்பு.
ச்சே, அவசரப்பட்டியே தீனா.
ஏண்டி அம்மு, ஜெராக்ஸ் எல்லாம் காலேஜுக்கு போகிற அன்னைக்கு போய் எடுத்துக்க கூடாதாடி? லீவு நாள் அன்னைக்கு கூட்டிகிட்டு எடுத்துட்டு திரியிற என்னையும் சேர்த்து.
அம்மு, எப்படி உனக்கு வீட்டுல போரே அடிக்காம இருக்கு? இப்படி ஜெராக்ஸ் எடுக்க போறோம், அங்க இங்கன்னு போனா தானே நமக்கு கொஞ்சம் டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும்.
இதுவும் நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் எதுக்குடி தேவையில்லாம இந்த வெயில்ல அலையணும், அதுக்காக சொன்னடி.
சரி வா பாத்துக்கலாம். பஸ்ஸும் நம்ம நேரத்துக்கு வருதான்னு பாரு.
அது என்னைக்கு நம்ம நேரத்துக்கு வந்திருக்கு? மித்த நாள்லாம் பஸ்ஸு ஓராயிரம் பஸ்ஸு போகும். நம்ம வந்து எங்கேயாவது போகணும்னு நிற்கும் போது தான் பஸ்ஸே வராது.
சரி சண்மு, அப்படியே ஜெராக்ஸ் எடுத்துட்டு ஏதாவது சாப்பிட்டு வருவோமா இன்னைக்கு?
என்ன சாப்பிட?
ஏதாவது சாப்பிட்டு வருவோமா டி? ஏதோ புதுசா நிறைய கஃபேல ஓப்பன் பண்ணியிருக்காங்களாமா.
சரி வா, டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சாப்பிட்டு வரலாம். இல்லைன்னா பஸ்ஸை பிடிச்சி ஏறி வரணும் டி.
ஆ பாப்போம் பாப்போம்.
ஏன் அங்கே ஏதோ பஸ் வருதுல்ல, அது நம்ம காலேஜுக்கு போகிற பஸ்ஸான்னு பாரு.
அவ்வளோ தூரத்தில் வருது, எனக்கு எங்கிட்டி அவ்வளோ தூரம் கண்ணு தெரிய போகுது.
பொடி புட்டி.
ரகுச்சி மேடம் சைலண்டா இருங்க. என்ன
இங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்கல்ல, இவங்க கிட்ட கேட்டு பார்க்கலாமா?
யாரடி இது புதுசா இருக்கு நம்ம ஊருக்குள்ள?
அதானே, ஆளையும் அவனையும் பாரு எப்படி இருக்கான்னு, ரவுடி மாதிரி மூஞ்ச பாரு.
நீ ஏன் இப்படி பேசுற?
என்ன எப்படி பேச, அவனை பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு.
ஒரு மாதிரி இருந்தா என்னடி, எதுக்கு இப்படி கோவப்படிய?
தெரியலடி, என்னவோ இவனை பார்த்தா எனக்கு கோவமா வருது. ஆளையும் மண்டையும் பாரு எப்படி இருக்கான்னு, ரவுடி மாதிரி.
சும்மா பேசாதடி, கேட்ட போது.
பார்க்கட்டும், எனக்கு என்ன பயமா? கேட்டால் நீ என்ன பார்த்துட்டு இருந்தால அதனால தான் உன்னை நான் அப்படி பேசினேன்னு நான் சொல்லுவேன்.
எம்மா இனிமேல் இந்த பிள்ளையோட வரவே கூடாதுமா, சண்டை எடுத்து விட்டுருவா போல.
ஓகே, கேட்டு பார்க்கலாம். வழி தானே கேட்குறோம், சொல்லுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். Excuse me.
ஆ என்ன சொல்லுங்க?
இல்லை, கொஞ்சம் வழி கேட்கணும்.
எங்க போகணும்?
இங்கே ஏவிபி ஸ்கூல்னு இருக்குல்ல, அந்த ஸ்கூலுக்கு வழி சொல்ல முடியுமா எப்படி போகணும்னு? மேப்பில் போட்டேன், அது தப்பான டைரக்ஷன் காட்டுது. அதனால தான் யார்கிட்ட கேட்கலான்றதுக்காக வந்தேன்.
ஆ சொல்றேன். ஸ்ட்ரைட்டா போய் செகண்ட் லெஃப்ட் கட் பண்ணி ஃபர்ஸ்ட் ரைட் கட் பண்ணுங்க. அங்க ஒரு பெரிய ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும், அதுக்கு பின்னாடி தான் ஸ்கூல் இருக்கு. சரியா?
ஆக்சுவலாக ரொம்ப thanks. நான் ரொம்ப நேரமாக யார்கிட்ட கேட்குறதுன்னு தயங்கிட்டு இருந்தேன். நீங்கள் கேட்டால் சொல்லுவீங்களோ மாட்டீங்களோன்னு நினச்சேன். பரவாயில்ல, நீங்கள் வழி சொல்லியிருக்கீங்க, ரொம்ப thanks.
இதுல என்ன இருக்கு? புதுசா இருக்கீங்களே இந்த ஊருக்கு, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
ஆமாம், இந்த ஊருக்கு நான் புதுசு தான். இப்போ வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சு. ஏவிபி ஸ்கூல் இருக்குல்ல, அங்கே தான் மேக்ஸ் டீச்சராக ஜாயின் பண்ணியிருக்கேன்.
இவனே ரவுடி மாதிரி இருக்கான், இவன் டீச்சரா?
ஓ சூப்பர் அண்ணா சூப்பர். நாங்களும் அந்த ஸ்கூல்ல தான் படித்தோம்.
அப்படியா?
ரொம்ப ஸ்ட்ரிக்டான டீச்சர் போலையே நீங்க. ஏன்னா
அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனால் ஸ்ட்ரிக்டாக இருக்கிற நேரத்தில் ஸ்ட்ரிக்டாக இருந்தானே ஆகணும்.
அதுவும் கரெக்ட் தான். நாங்கள் வாங்காத அடியா எப்பா சாமி.
சரி ஓகேம்மா, பார்த்து போங்க. நீ அடிக்கடி மீட் பண்ணலாம்.
ஹலோ, நீங்கள் வழி கேட்டீங்க, சொல்லியாச்சு. கேட்டு போக வேண்டியதானே? எதுக்கு இவ்வளோ நேரம் நின்று பேசிகிட்டு இருக்கீங்க? இனி அடிக்கடி மீட் பண்ணலான்னா என்ன?
சண்மு, என்னடி பேசுற?
அம்மா இருட்டி, வழி கேட்டால் போக வேண்டியதானே? இவ்வளோ நேரம் என்ன பேச்சு?
எக்ஸ்கியூஸ் மீ, நான் அவங்க கிட்ட தான் பேசிட்டு இருந்தேம்மா, உங்ககிட்ட நான் பேசல.
யார்கிட்ட பேசினா என்ன? எதுக்கு இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கீங்க? தூங்க பேசாம.
ஏன் அந்த அண்ணா டீச்சர் டீ, கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசு.
டீச்சராக இருந்தா என்ன? அவனை பார்க்க எனக்கு பிடிக்கல. போக சொல்லிட்டு பேசாம.
இந்த புள்ள ஏன் இப்படி பேசுறா?
நீங்க சொல்லலைனாலும் நான் போகாதாம்மா போறேன், சரியா? கொஞ்சமாவது டீசெண்டா பேசி பழகுங்க, சரியா?
டீசெண்டாக பேசணுமா? அப்படி நான் என்ன டீசென்ட் இல்லாமல் பேசிட்டேன்?
தெரியாத ஒருத்தவங்ககிட்ட எடுத்தவொடனே இப்படி எடுத்துரிஞ்சு பேசுறீங்கல்ல, இதான் டீசென்ட் இல்லாம பேசுறது.
ஆமா, தெரியாத ரெண்டு பிள்ளைங்கிட்ட வழி கேட்டால் கேட்டு போக வேண்டியதானே? ஊருக்கு புதுசாக இருந்துட்டு எதுக்கு இத்தனை நியாயம் உங்களுக்கு?
சண்மு!
Excuse me sister.
ஆ?
ரெண்டை கூட்டிட்டு ஒரு நல்ல மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, சரியா?
யாரை பார்த்து மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போக சொன்னேன்? நீ தான்டா பார்க்க மென்டல் மாதிரி இருக்க, ரவுடி.
ஏய், know your limits. I'm a teacher, okay?
தாண்டா எனக்கு ஏற்றுக்கவே முடியல. பார்க்க ரவுடி மாதிரி இருக்க நீ எப்படி டீச்சர் ஆன?
படிச்சுதான், அது கூடவா தெரியல? பார்க்க படிக்கிற பொண்ணு மாதிரி இருக்க, இந்த ஜெனரல் நாலேஜ் கூட இல்லையா?
யாரை பத்தி என்னடா சொன்ன?
சிஸ்டர், உங்க ஃப்ரெண்டுக்கு ஜெனரல் நாலேஜ் கொஞ்சம் கூட இல்லை. நான் ஈவினிங் ஈவினிங் டியூஷன் எடுப்பேன், அங்க கொண்டு வந்து விடுங்க, நான் கிளாஸ் எடுக்கிறேன். அப்போவாவது கொஞ்சம் அறிவு வருதான்னு பார்க்கலாம்.
ஏய் சண்மு, என்னடி பண்ணிய நீ?
போறான் பாரு பொறுக்கி ரவுடி.
சண்மு, என்ன நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? இதெல்லாம் ஒரு விஷயமா சண்டை போடுறதுக்கு சொல்லு.
ரெடி, அவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.